மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
விடுங்க விடுங்க, இப்ப நேரா போயிட்டு வருவாங்க. அங்க சக்தி கரகமானது நேரா அங்க போயிட்டு அந்த தெருவில் இருக்க பக்தர்களையும் அழைத்து கொண்டு வருவார்கள். ஆமா, சக்தி கரகத்தை விடுங்க, சக்தி கரகத்தை மட்டும் விடுங்க, கரகத்தை மேலத்தையும் கரகத்தையும் விடுங்க. மீதி கூழ் குடத்தை அப்படியே பிளாக் பண்ணுங்க தயவு செஞ்சு. அங்க ஒரு பிளாக், அதுக்கு அடுத்து இங்க ஒரு பிளாக். கரகம் மட்டும் சென்று வரும். எனவே 20 20 பெண்களாக விடுங்க, அதிகமா விட வேணாம். 50 பேர் 100 பேர் விட்டீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. காவல்துறை நிறுத்தி வைங்க செல்வமணி, அது வரைக்கும் நிறுத்தி வைங்க. கரகம் கோயில சுத்தி வந்து நின்னதுக்கு அப்புறம் தான் நிறுத்துங்க, நிறுத்தி வைங்க. நிறு, பொறுமையா இருமா, ஏமா ஏமா பொறுமையா இருமா, ஏன் அவசரப்படுற? என்ன சந்தைக்கு வந்த? சந்தைக்கு வந்தியா? இரு, கோயிலுக்கு தானே வந்தோம், பொறுமையா இரு. அத்தனை பேர் மறிச்சிட்டு இருக்காங்க, நுழைஞ்சு வர கீழே குழஞ்சி. பொறுமையா இருமா, இரு இரு, பொறுமையா இரு, நிறுத்து, நிறுத்துங்க வா. இருங்கம்மா இருமா இருமா, பாதியில கேட்டு போடு, பாதியில கேட்டு போடுங்க, கேட்டு போடு. இதுக்கு நேரம் நிறுத்து, இதுக்கு நேரம் நிறுத்து, இதுக்கு நேரம் நிறுத்து, இதுக்கு நேரம் நிறுத்து. இதை தாண்டி போக முடியாது. அங்கெல்லாம் கை கோத்துட்டு இருந்தாங்க, ஏமாத்திட்டீங்க. இங்க கயிறு இருக்கு, கயிறு இருக்கு, போக முடியாது, கயிறு இருக்கு, கவனம் தேவை. பொறுமையா இருப்பா. ஏப்பா கூழ் கூட வந்திருக்க ஆண்கள் பொறுமையா இருங்க. ஆம்பளைங்களை விடு, ஆம்பளைங்களை விட்டு. பெண்கள், பெண்கள் நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா, பெண்கள் நில்லுங்க, பெண்கள் நில்லுங்க. கூழ் கூட சுமந்துட்டு இருக்க ஆம்பளை போகட்டும், அடிச்சு நெரிச்சிட்டு போறாங்க. கைத்து போடு, கைத்து போடு, கைத்து போடு, போடு, கவரை போடு, குறுக்கு போடு, குறுக்கு போடு, குறுக்கு போடு. நில்லுமா, ஏமா நில்லுமா. இதுக்கப்புறம் பெண்கள் தான் இருக்காங்க. இரு இரு, பெண்கள் தான் இருக்காங்க. இருமா, பொறுமையா இருமா, பொறுமையா இருங்க. கவுத்த மேல தூக்காத தேவலா, தேவலா, கவுத்த மேல தூக்காத, கீழே விடுங்க, கவுத்த கீழே விடுங்க. உங்க நல்லதுக்காக தான் சொல்றோம். பொறுமையா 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 போமா. போதும் நிறுத்து, போதும் நிறுத்து, போதும் நிறுத்து, போதும் நிறுத்து, போதும் நிறுத்து. ஏமா நைட்டு 7 மணி வரைக்கும் கூழ் ஊத்தலாம். பொறுமையா இருங்க. திருவிழாவுக்கு வந்துட்டு என்ன அவசரம்? திருவிழாவுக்கு வந்துட்டு என்ன அவசரம்? பொறுமையா இரு, பொறுமையா இரு. அவங்க கையாலே ஊத்திட்டு போங்க. தயவு செஞ்சு தொட்டியை சுத்தி யாரும் வாங்கி ஊத்தாதீங்க, அவங்க கையாலே ஊத்திட்டு போகட்டும். கூழ கொஞ்சம் பாதி மிச்சம் எடுத்துட்டு போங்க, ஃபுல்லா ஊத்திடாதீங்க. கூழ கொஞ்சம் மிச்சம் எடுத்துட்டு போங்க, முழுமையா தொட்டிகளை ஊத்தாதீங்க. இது அன்பு வேண்டுகோள். ஒரு 20 பேர் விடுங்க, 20 பேர் விடுங்க, விடுங்க 20 பேர். பொறுமையா போமா, பொறுமையா போங்க. கூழ் ஊத்தி முடிச்சவங்களுக்கு அங்க தேங்காய் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய ஆண்களுடைய கையில் தேங்காயை கொடுத்து கற்பூரத்தை ஏற்றி தேங்காய் உடைத்து எடுத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். தேங்காய் அங்க உடைச்சிட்டு இருக்காங்க. கூழ் ஊத்தி முடிச்சவங்க தேங்காய் அங்க கையில கொடுத்து உடைச்சிக்கிங்க.
கூழ் ஊத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தட்டு குடத்தெல்லாம் நீங்க தான் பத்திரமா எடுத்துக்கணும். யார் கையில கொடுத்துட்டு மிஸ் பண்ணிட்டு அப்படின்னு கோயில்ல வந்து கேட்காதீங்க, நிர்வாகம் பொறுப்பல்ல. நிறுத்து நிறுத்து நிறுத்து, போதும் நிறுத்துங்க, போதும் நிறுத்துங்க, நிறுத்துங்க. அடுத்த ஷிஃப்ட் விடுங்க, அடுத்த ஷிஃப்ட் விடுங்க. கரெக்டா இருக்கும், கரெக்டா இருக்கும். ஆமா, பொறுமையா பொறுமையா வாங்க, அவசரமே கிடையாது. எவ்வளவு அருமையா பொறுமையா நிதானமா ஊத்துறாங்க பாருங்க. அதுதான் தேவை, இதுதான் சிறப்பு. ஆமா, அவங்களோட தலையில வச்சிருக்க சிமான கவனமா வச்சீங்க. தேங்காய் இப்ப உடைக்காதீங்கப்பா, தேங்காய் இப்ப உடைக்காதீங்க. கூழ் ஊத்தி முடிச்சதுக்கு அப்புறம் மூலாஸ்தானத்துல தீபாராதனை காட்டுவாங்க. தேங்காய் இப்ப உடைக்காதீங்க, தேங்காய் இப்ப உடைக்காதீங்க. தேங்காவை கையில வேணா எடுத்து வச்சுக்க, இப்ப உடைக்காத. மூலாஸ்தானத்துல கருவறையில அம்மனுக்கு தீபாராதனை காட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீ தேங்காய் உடைச்சேன்னா உன்னோட பக்தியே நிறைவேறும். இல்லைன்னா தேங்காய் நீ முன்னே உடைக்கிறது வேஸ்ட். அன்போட கேட்டுக்கிறேன், தேங்காயை நீங்க முன்னையே அவசரப்பட்டு உடைக்கிறது வேஸ்ட். உள்ள கற்பூரம் ஏத்தி தீபாராதனை காட்டுனதுக்கு அப்புறம் உடைங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. மணி, தேங்காய் இப்பயே உடைக்க விடாதீங்க. இங்க தேங்காய் உடைக்கிற இடத்துக்கே கூழ ஊத்திட்டு வராதீங்க. இங்க நிக்கிறதுக்கு இடம் இல்ல, அப்படியே பிரிஞ்சு அங்கேயே நில்லுங்க. ஊத்திட்டு அந்த பக்கம் நான் ஒதுங்கி நில்லுங்க. ஒருத்தர் ஒருத்தர் தனித்தனியா வந்து தேங்காய் உடைச்சிக்கலாம். இங்க வந்து நிக்கிறதுக்கு இடம் கிடையாது. கோயில் முன்னாடி கொஞ்சம் விலகி எட்ட எட்ட நில்லுங்க. கூழ ஊத்திட்டு தேங்காய் இப்ப உடைக்காதீங்க, தயவு செஞ்சு. தேங்காய் உடைச்சீங்கன்னா உங்களுடைய பக்தியை அம்மன் ஏத்துக்காது. கர்ப்ப கிரகத்துல கற்பூர தீபாராதனை காண்பித்த பிறகுதான் தேங்காய் உடைக்கணும். அது வரைக்கும் உடைக்காதீங்க. கூழ ஊத்துறவங்க கொஞ்சம் விலகி நில்லுங்க. ஏமா, கூழ ஊத்துறவங்க பாதி பாதி கூட மட்டும் ஊத்துங்க போதும். பாதி கூட ஊத்துங்க, மீதி வீட்டுக்கு கொண்டு போங்கம்மா. பாதி கூட ஊத்துமா, தயவு செஞ்சு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். பாதி கூட ஊத்துங்கம்மா. பாதி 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 கூட ஊத்து. ஏமா பாதி கூட ஊத்துமா, பாதி கூட ஊத்து, பாதி கூட ஊத்து போதும். ஏமா ஃபுல்லா கவுத்து விடாதம்மா. ஏமா அம்மா கவுத்து விடாத, போதும் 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 போதும். ஃபுல்லா ஊத்தாதீங்க, மீதி கொஞ்சம் எடுத்துட்டு போகணும். அதுதான் பக்தி, அதுதான் நல்லது. உங்களுக்கு தெரியாம நீங்க அறியாமையில ஊத்திட்டீங்க. ஃபுல்லா ஊத்தக்கூடாது, ஃபுல்லா ஊத்தக்கூடாது. நீங்க கொஞ்சம் எடுத்துட்டு போகணும் மிச்சம், அதுதான் முறை. நீங்க அறியாமையில ஃபுல்லா தலைகீழ கவுத்து விடுறீங்க, அது மாதிரி செய்யக்கூடாது. அந்த தவறு செய்யாதீங்க.
ஆமா, குண்டான்ல கொஞ்சம் எடுத்துட்டு போகணும் வீட்டுக்கு. தொட்டியில ஊத்தின கூழ் போக மீதி குண்டான்ல கொஞ்சம் கூழை நிறுத்தி எடுத்துட்டு போகணும். உங்ககிட்ட தான் கேட்டுக்கிறேன், மதிக்காத தயவு செஞ்சு கேட்காம செய்யாதீங்க. ஆமா, கால் கால் வாசி குண்டான மீதி எடுத்துட்டு போங்க, மிச்சம் எடுத்துட்டு போங்க. அதுதான் பக்தி, அதுதான் அம்மன் ஏத்துக்குவாங்க. உங்க வீட்டுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் வளங்களும் கிடைக்க வேண்டும் என்றால் கால்வாசி கொடுத்து நீங்க ரிட்டர்ன் எடுத்துட்டு போகணும். எடுத்துட்டு போய் உங்க பூஜை அறையில வைத்து கற்பூரம் ஏற்ற வேண்டும். ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க, உங்க பூஜை அறையில வச்சு கற்பூரம் ஏத்தணும். பாதி குடத்தை எடுத்துட்டு போய் கால்வாசி குடத்தை நிறுத்தி பூஜை அறையில வச்சு கற்பூரம் ஏத்தணும். அப்படியே தலைகீழ கவுத்துறாதீங்க, தலைகீழ கவுக்காதீங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் கூட ரிட்டர்ன் எடுத்துட்டு போய் பூஜை அறையில ஏற்றும் பொழுதுதான் உங்களுடைய பக்தி முழுமையடையும். உங்களுக்கு அம்மனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். அவங்கவுங்க கையாலே ஊத்துங்க. அருமையான முறையில எந்த வருடமும் இல்லாத வகையில் அமைதியாகவும் உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் பெண்கள் கூழ் ஊத்தி கொண்டிருக்கிறார்கள். காண்பதற்கே மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அவரவர் கையாலேயே ஒருவரை ஒருவர் இடித்துக் கொள்ளாமல் நெரித்துக் கொள்ளாமல் தனித்தனியாக இடைவெளி விட்டு அருமையாக ஊற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பாதி பாதி கூட நிறுத்துமா. பூஜை அறையில வச்சு கற்பூரம் ஏத்தணும். உங்களோட பூஜை அறையில வச்சு கற்பூரம் ஏத்தணும். ஞாபகம் வச்சுக்கிங்க. உங்களோட பக்தி அப்பதான் முழுமையடையும், உங்களுடைய வேண்டுதல் அப்பதான் நிறைவேறும். நீங்க என்ன நினைச்சு கூழ் எடுத்துட்டு வந்தீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறணும்னா பாதி குடத்தை எடுத்துட்டு போய் பூஜை அறையில வச்சு கற்பூரம் காட்டணும், தீபாராதனை காட்ட வேண்டும். அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாதி எடுத்துட்டு போய் அப்படியே தலைகீழ கவுக்காதீங்க, கொஞ்சம் எடுத்துட்டு போங்க. ஆமா, கொஞ்சம் எடுத்துட்டு போங்கம்மா, டக்கு டக்குன்னு போங்க. மீதி வர்றவங்களுக்கும் வழி விடணும். இன்னும் ஒரு 1000 பேர், 1000 பெண்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கால் வலிக்க நின்று கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களும் ஊற்ற வேண்டும். பாதி பாதி குடம் கூட ஊத்துங்க. மீதி எடுத்துட்டு போய் உங்க பூஜை அறையில வச்சு முழுமையா அம்மனை வேண்டுங்க, கற்பூரம் ஏத்தி. அதுதான் முறை. ஆமா, நல்லா செலாவி ஃபுல்லா கொடுத்துட போறீங்க. ஆமா, பாதி பாதி எடுத்துட்டு போமா. தட்டை உள்ள போட்டுறாத, சிம்மாட்டை உள்ள போட்டுறாத, துண்டை சுத்தி உள்ள போட்டு போயிடாதீங்க. கூழ் எல்லாரும் குடிக்கணும். அம்மனுடைய பிரசாதம் இது. துண்டையோ தட்டையோ குடத்தையோ உள்ள போட்டு போவாதீங்க. நில்லு, வழி விட்டு நில்லு, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. போமா போமா, சீக்கிரம் போமா, போங்க, வேகமா போமா, வேகமா போமா, வேகமாப்பா. ஏங்க இந்த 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 இடத்துல என்ன பண்றாரு இவரு? இவர் என்ன பண்றாரு? இங்க எல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் இங்க எடுக்காத, இங்க எடுக்காத, நீ இங்க எடுக்காத, அங்க கூட்டிட்டு வாங்க. இரு, நீ இங்க எடுத்து 10 பேர் நிறுத்துற, நீ நிறுத்துற, பேசாம இரு. அவங்க போட்ட ஃப்ரீயா வழி விடு, வழி விடு. இங்க கொட்டிக்கிட்டு இருக்காத, நீ இங்க மஞ்சள் குங்குமம் எல்லாம் கொட்டாத. கூழ ஊத்தி கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க கையால வந்து கொட்டுவாங்க. நீ இங்க வாங்கி பாக்கெட்டை வாங்கி ஊத்தாத. ஆண்கள் எந்த விஷயத்திலும் குங்குமத்திலேயோ சிகப்புலயோ குடத்திலேயோ எதுலையும் கை வைக்காதீங்க. அவங்க ஊத்தி அவங்களாவே செஞ்சுக்குவாங்க. முடியலன்னா தேங்காய் மட்டும் உடைச்சு கொடுங்க. மஞ்சள் தூள் குங்குமத்தையும் அவங்க கையால கொட்டினாதான் அவங்களோட வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேறும். எனவே ஆண்கள் தயவு கூர்ந்து எந்த மஞ்சள் தூள் பாக்கெட்டையும் குடத்தையும் கையால வாங்காதீங்க. ஆமா, அவங்க முழுமையா விரதம் இருந்து பக்தியோட வேண்டுதலோட வருவாங்க. அவங்களோட வேண்டுதலை கெடுக்காதீங்க, வீணடிக்காதீங்க, வழி விடுங்க. தயவு செஞ்சு பொறுமையா இருங்க. நீங்க பாட்டுக்கு கையை வாங்கி கையை கொடுத்து குடத்தை வாங்குறது, மஞ்சள் தூள் பாக்கெட் வாங்குறது, குங்குமத்தை வாங்கிட்டு எல்லாம் இடையூறு செய்யாதீங்க. இங்க இடையில பாதி பாதி குடத்தை எடுத்துட்டு போமா. இன்னும் ஒரு 500 பேர் இருக்காங்க. பாதி பாதி பேர் பாதி பாதி குடத்தை எடுத்துட்டு போய் உங்க பூஜை அறையில வச்சு கற்பூர தீபாராதனை காட்டுங்க. ஊத்துங்க ஊத்துங்க. இன்னும் ஒரு 5 நிமிடத்தில் சாக்கை வார்த்தல் முழுமையாக நடைபெற உள்ளது. பெண்கள் அனைவரும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியோடும் இடைவெளி விட்டும் அலசி ஊத்து வெங்கடேசா, அலசி ஊத்து, கலக்க போங்க போங்க வெங்கடேசா, வெங்கடேசா போப்பா வெங்கடேசா. கொஞ்சம் வேகமா வழி விடுங்க, வழி விடுங்க. ஏமா இங்க என்ன குனிஞ்சு நிக்கிறீங்க? இங்க வழியை மறிச்சிட்டு நிக்கிறீங்க. அப்படி போ, கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. இதோ இதோ முடிஞ்சிருச்சு, இதோ நெருங்கிடுச்சு. ஆமா, நல்லா செலாவி ஊத்துங்கம்மா. சித்தப்பா சொல்றது கேளு, செலாவி ஊத்து. பொறுமையா நிதானமா எல்லாரோட கூட அம்மனை ஏத்துவாங்க. உங்களுடைய வேண்டுதலும் பிரார்த்தனையும் முழுமையாக நிறைவேறும். ஏன்னா இந்த வருஷம் பொறுமையா அமைதியா ஊத்திருக்கீங்க, கூழு பக்தியோட ஊத்திருக்கீங்க. அம்மனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் என்னென்னலாம் மனசுல நினைச்சீங்களோ அதெல்லாம் நடக்கும்.
எங்கடா பறக்குதுல அதுலயே குடுக்குறாங்க எல்லாம்.
செல்வம் கொழிக்கும், வளங்கள் பெருகும். உங்களுடைய குழந்தைகள் நோய் நொடியின்றி கல்வியில் சிறப்பார்கள். உங்களுடைய இல்லத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் முழுமையாக கிடைக்கும். எனவே
பச்சை மிளகா எப்படி நீட்டாக கிடக்குது வரேன்.
பெண்கள்
பச்சை மிளகா,
ஆ
சிறப்பான முறையில் கூழ் வார்த்தார்கள்.
பச்சை மிளகா எப்படி கிடக்குது நீட்டாக.
எது?
பச்சை மிளகா நீட்டாக கிடக்குது.
தொட்டி முக்காவாசி வந்துருச்சு. ஃபுல்லா ரம்பி இருக்கும் விட்டுருந்தா. ஆமா, தொட்டி ஃபுல்லா ரம்பி இருக்கும் விட்டுருந்தா. உடல ரொம்ப இருக்கும் விட்டுருந்தா போதும். பாதி பாதி எடுத்துட்டு போய் அவங்க அவங்க வீட்டு பூஜை அறையில வச்சு கற்பூரம் ஏத்தணும். அதுதான் முறை. போங்க, வேகமா போங்க. இப்ப வந்து கர்ப்ப கிரகத்துல கற்பூர ஆராதனை காமிக்கப்படும். ஆமா, எல்லோ ஏழுமலை அவர்கள் தான் கடைசியா ஊத்திருக்காரு. சிறப்பான தரமான சம்பவம். மாப்பிள்ளைக்கு உண்மையாவே கை கை.